அஸ்ஸலாமு அலைக்கும் வியூவர்ஸ். இந்த பரம்பரை பழக்கம், குடும்ப பழக்கம், பரம்பரை புத்தி, குடும்ப புத்தி, ஜெனட்டிக் டிஸார்டர், இந்த மாதிரிலாம் இந்த டெய்லரிங் ஃபீல்டில் இருக்கவங்களுக்குலாம் இருக்கிற காமனான பழக்கம் என்ன அப்படின்னா, எங்கள் கஸ்டமர் எது சொன்னாலும் அதை அப்படி செஞ்சுருவோங்க, கொஞ்சம் கூட மாற்ற மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு வந்து கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் முக்கியம். எங்கள் பொழப்பே கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷனில் தான் இருக்குது அப்படின்றப்ப கஸ்டமர் பேச்சு எப்படிங்க மீற முடியும்? நைட் எட்டு மணிக்கு கதவை தட்டி ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு எனக்கு பத்து மணிக்கு வேணும்னா கூட கொடுத்துருவோம். இல்லை விடிக்காலை மூணு மணிக்கு கதவை தட்டி நான் வந்து வாங்கிக்கிறேன்னா கூட விடிய விடிய கண்ணு முழிச்சு தச்சு கொடுத்துருவோம். அதே மாதிரி தான் எங்ககிட்ட கொடுக்குறப்ப பொறுமையாக கொடு அப்படின்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டீங்கன்னு வைங்களேன், உங்கள் பேச்சை மீறவே மாட்டோங்க. கஸ்டமரே பொறுமைன்னு சொன்னதுக்கப்புறம் நாங்கள் அவசரப்பட்டால் அது நல்லா இருக்குமா? கஸ்டமரே எங்ககிட்ட வந்து எம்மா பொறுமையாக கொடுன்னு உங்ககிட்ட சொன்னதே பெரிய தப்பு தான், தயவு செஞ்சு எனக்கு இப்போ அவசரமாக வேணும் கொடுத்துரு அப்படின்னு சொல்கிற வரைக்கும் கொடுக்கவே மாட்டோம், பார்த்துக்கோங்க.